வழங்குவதற்கு நம்முடைய வழிகாட்டியாக Thinai Americaவோடு தொடர்ந்து நமக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வதில் உறுதுணையாக நிற்கக்கூடிய டாக்டர் சோம இளங்கோவன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. அருமை தமிழ் நெஞ்சங்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும், இதை காணொலியில் காண இருக்கும் உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நமக்கெல்லாம் மிகவும் பெருமையான நாள். அமெரிக்காவிலே தமிழ் இருக்குமா என்ற கேள்வி மறைந்து அமெரிக்காவில் தமிழ் வாழ்கிறது, வளர்கிறது, தமிழ் அறிஞர்களை அழைத்து போற்றி பாராட்டி மகிழ்கிறது என்பதை மிகவும் பெருமையுடன் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஐயா, உண்மையிலேயே இங்கே மகளிர் பங்களிப்பு எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்பதை நேரில் பார்த்தவர்கள் வியந்திருக்கிறார்கள். இன்று நீங்களும் காணப்போகின்றீர்கள். உங்கள் பெருமையில், உங்கள் தமிழ் ஆர்வத்தில், உங்கள் அழகு தமிழில் மயங்கி உங்களை எப்படியும் இங்கே பேச அழைத்து வர வேண்டும் என்று மிகவும் ஆர்வத்துடன் இருந்தோம். இன்று அந்த வாய்ப்பு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ் தமிழ் என்று இங்கே குழந்தைகள் அருமையாக உச்சரித்து பேசுவதை கேட்கும் பொழுது உங்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய வாழ்நாள் உழைப்பு வீணாகவில்லை, அது ஆள்போல் தழைத்து வளர்கின்றது என்பதில் நீங்களெல்லாம் பெருமை அடைவீர்கள். நாங்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா அவர்களின் பேச்சை எவ்வளவோ முறை கேட்டாலும் மிகவும் அருமையாக ஆழ்ந்த கருத்துக்களுடன் இனிமையாக இருக்கும். அந்த இனிமையை போற்றி நாம் அனைவரும் மகிழ்வோம். இந்த நிகழ்வுக்கு திணை ஏற்பாடு செய்து இளமாறன், அன்புடன் ஆனந்தி போன்றவர்கள் சிறப்பாக உழைத்து இந்த நிகழ்ச்சியை தருகின்றார்கள். ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்துபவர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்றதோடு வாழ்த்துக்களையும் சொல்லி எங்களுடைய மகிழ்ச்சியையும் தெரிவித்து நிகழ்ச்சியை நடத்துமாறு அன்புடன் ஆனந்தியை கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் இனம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. எப்பொழுதும் போல ஒரு கணீர் குரலில் அன்போடும் அக்கறையோடும் எங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை அள்ளி வழங்கக்கூடிய சோம இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன் ஐயா. நன்றி, நன்றி. அடுத்தது.